விதூஷகனின் பந்தயம் என்ற கதையை பகிர்ந்துள்ளேன். இது ஒரு குஜராத் மாநில நாட்டுப்புறக் கதை. நான் படித்ததில் இதுவரை கேட்டிராத சுவாரஸ்யமான கதையை மட்டும் பகிர்கிறேன். கதை பிடித்திருந்தால் கடைசி வரை கேட்டு உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். வெகு காலத்திற்கு முன் வினயராஜ் என்ற மன்னன் இருந்தான். சதுரங்கம் ஆடுவது என்றால் அவனுக்கு மிகவும் பிடிக்கும். ஆனால் அவனுக்குச் சரிசமமாக உட்கார்ந்து விளையாட யாருக்கும் துணிச்சலில்லை. ஆனால் விதூஷகன் மாதவன் ஒருவன்தான் அந்த மன்னனோடு சகஜமாக சிரித்துப் பேசி சதுரங்கம் விளையாடி வந்தான். மன்னன் ஆட்டத்தில் பெருந்தொகைகளை பந்தயமாக கட்டித் தோற்றாலும் அது தனது விதூஷகனுக்குத் தானே போகிறது என்று திருப்தியடைவான். விதூஷகனால் சொற்ப தொகையையே பந்தயம் கட்ட முடியும். ஆயினும் மன்னன் அதற்கும் சம்மதித்து ஆட்டத்தைத் தொடங்குவான். அதற்குக் காரணம் விதூஷகன் எப்படி ஆடுகிறான் என்பதை கவனித்து அதை கற்று வந்ததுதான். சதுரங்கம் ஆடும்போதுதான் மன்னன் என்பதை மறந்து விடுவான். விதூஷகனும் அவனிடம் பணிபுரிபவன் என்பதை மறந்து தனக்குச் சமமானவன் என்று எண்ணி பயமில்லாமல் விளையாடுவான். இதனால் விளையாட்டு சுவாரஸ்யமாக இருக்கும். ஒருநாள் மன்னனும் விதூஷகனும் சதுரங்கம் ஆடிக்கொண்டிருக்கும்போது விதூஷகனை அவசரமாக வீட்டிற்கு அழைத்துச் செல்ல அவனது தங்கை மோகினி அங்கு வந்தாள். மன்னன் அவளது அழகைக் கண்டு மலைத்துப் போனான். மறுநாள் மன்னன் விதூஷகனோடு சதுரங்கம் ஆட ஆரம்பிக்கும்போது அவனிடம், மாதவா, இன்றைய ஆட்டத்தில் நீ உன் தங்கையை பந்தயமாக வை. நான் நம் நாட்டின் ஒரு பெரிய நகரத்தையே பந்தயமாக வைக்கிறேன். நீ வெற்றி பெற்றால் அந்நகரின் மன்னனாகிவிடலாம். நான் வெற்றி பெற்றால் உன் தங்கையை மணந்து இந்த நாட்டின் ராணியாக்குகிறேன் என்றான். விதூஷகன்தான் சாமர்த்தியசாலி ஆயிற்றே. இதில் பந்தயப் பொருள்கள் சமமாக இல்லையே. நான் என் தங்கையை பந்தயமாக வைத்தால் நீங்களும் உங்கள் தங்கையை பந்தயமாக வைக்க வேண்டும். இதற்கு உமக்கு சம்மதமா என்று கேட்டான். மன்னனுக்கோ எப்படியாவது மோகினியை மணந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை. அதனால் அதற்குச் சம்மதித்தான். ஆட்டம் ஆரம்பமாகியது. அதில் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் மன்னன் கவனமாக ஆட்டத்தை ஆடலானான். அவன் வெற்றியடைய இன்னும் ஒரு காயை சரியாக நகர்த்தினால் வெற்றியடைந்து விடலாம். அந்த நிலையில்தான் மோகினியை அடைந்து விட்டதாகவே எண்ணி அவன் பூரித்துப் போய் கவனத்தைச் சிதறவிட்டான். அதனால் வெற்றி அவனுக்கு கிடைக்கவில்லை. விதூஷகன்தான் வென்றான். அப்போது அவன் மன்னனிடம், அரசே, நீங்கள் வாக்களித்தபடி உங்கள் தங்கையை எனக்குக் கொடுத்து மணம் செய்து வைக்க வேண்டும் என்றான். அப்போது மன்னன், என் தங்கையை உனக்கு மணம் செய்து வைப்பதா? அது முடியாதே. அவளுக்குதான் ஏற்கனவே திருமணமாகிவிட்டதே. அவள் கணவன் இவ்வூரில் பிரபல வியாபாரி. உனக்கு மணம் செய்து வைக்க எனக்கு வேறு தங்கை யாரும் இல்லையே என்றான்.
விதூஷகனோ, அதெல்லாம் எனக்குத் தெரியாது. நீங்கள் கொடுத்த வாக்கின்படி உங்கள் தங்கையை எனக்கு கொடுத்தே ஆக வேண்டும் என்றான். மன்னனும் சற்று யோசித்து, ஆம், நாளை என் தங்கை அரண்மனைக்கு வருகிறாள். அவளாக உன்னோடு செல்லச் சம்மதிக்க மாட்டாள். நீ என்ன செய்வாயோ ஏது செய்வாயோ எனக்குத் தெரியாது. உன் சாமர்த்தியத்தால் அவளை நீ உன் வீட்டிற்கு கூட்டிக் கொண்டு போ என்றான். மறுநாள் மன்னனின் தங்கை அரண்மனைக்கு வந்தாள். அன்று மாலை மன்னன் அவளை அழைத்துக் கொண்டு ஆற்றங்கரையோரம் சென்றான். ஆற்றில் தாமரை மலர்கள் நிறைய இருந்தன. மன்னனின் தங்கை கரையில் இருந்தபடியே ஒரு தாமரை மலரை பறிக்க முயன்று தவறி ஆற்றில் விழுந்துவிட்டாள். அதைக் கண்டும் மன்னன் அங்கிருந்து போய்விட்டான். முன்னேற்பாட்டின்படி விதூஷகன் குதிரை மீது அமர்ந்து அங்கு தயாராக இருந்தான். ஆற்றில் விழுந்த மன்னனின் தங்கை, என்னை காப்பாற்று அண்ணா என்று கத்தினாள். தன் அண்ணன் வராததால் அவள், யாராவது என்னை காப்பாற்றுங்களேன் என்று உரக்கக் கூவினாள்.
கதை தொடரும். விறுவிறுப்பான இரண்டாம் பாகத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
This video is sponsored by buymote e-online shopping app. BuyMote ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான கிராசரி ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே மற்ற வெப்சைட்டை கம்பேர் பண்ணுறப்போ மினிமம் 1 ருபீஸ்லேருந்து மேக்ஸிமம் 30 ருபீஸ் கம்மியாகவே கிடைக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து 10 டேஸ்க்குள்ளே உங்களுடைய ப்ராடக்ட் உங்கள் வீடு தேடி வரும். ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.